மிகச்சிறந்த வரலாற்று ஆய்வுகளை செய்த நீங்கள் ஏன் இப்படி திருக்குறளை முழு பூசணிக்காயை சோற்றிலே மறைக்கின்றீர்கள்? காந்தியடிகள் வைர வியாபாரியிடம் தேடி போய் தமிழை கற்றார். Gandhi ஒரு முரடர், சுபாவத்திலே மகா முரடர். அந்த முரடர் மென்மையா அவருக்கு திருக்குறள் பயன்பட்டிருக்கிறது. பாரதியார் தான் முத முதல்ல பண்டிதர் வட்டத்தில் இருக்க தமிழை பாமரருக்கு கொண்டாந்தார். பச்சை பொய். வைரமுத்தை ஏன் கவி பேரரசுன்னு சொல்லணும்? பேராசிரியர்லாம் நீங்க சிந்திக்கணும், ஏன் கவி பேரரசுன்னு சொல்லணும்? ஒரு பக்கம் போர் முழக்க சூறாவளி, இன்னொரு பக்கம் அந்த மெல்லிய காதல். இந்த ரெண்டையும் சொன்ன ரெண்டே கவிஞர்கள் பாரதிதாசன் Vairamuthu தான். தென்மேற்கு சீமையிலே தேனி நகர் வீதியிலே பால் பாண்டியா வந்தவனேன்னு பாடுறார். வள்ளுவ பெருந்தகையினுடைய திருக்குறள் ஏதோ சாஸ்திரங்களினுடைய சாரமாக உபநிடதங்களின் பிழிவாக அமைந்திருக்கின்றது என்ற ஒரு ஆய்வு நூலை தொல்லியல் வல்லுநர், இன்றைக்கு அவர் இல்லை, ஆனால் நம்முடைய மரியாதைக்குரிய ஒரு ஆராய்ச்சி அறிஞர் நாகசாமி அவர்கள் Thirukkural is an essence of Dharmasastra என்ற ஒரு நூலை ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே வெளியிட்டார். அந்த நூல் வெளிவந்த உடனேயே அவருக்கு மின்னஞ்சல், வெளிப்படையான மின்னஞ்சல், மிக விரிவாக அவருடைய கருத்தை மறுத்து, மிகச்சிறந்த வரலாற்று ஆய்வுகளை செய்த நீங்கள் ஏன் இப்படி திருக்குறளை முழு பூசணிக்காயை சோற்றிலே மறைக்கின்றீர்கள் என்று மடல் எழுதியிருந்தேன். அதற்கு பிறகு அவருடைய புத்தகம் மிகப்பெரிய ஒரு வாக்குவாதத்தை, ஒரு எதிர்வாதத்தை, ஒரு சூறாவளியையே கிளப்பியது. ஒரு நாற்பத்தெட்டு பக்கம் இருக்கும் நான் எழுதிய அந்த மடல். ஆசிரியர் ஐயா அவர்களுக்கும் வீரமணி அவர்களிடம் அதை கொடுத்தேன். அவர்கள் சொன்னார், இது போதாது, விரிவாக நீங்கள் நூல் எழுத வேண்டும் என்று அன்பு கட்டளையிட்டார். அந்த விரிவாக நூல் எழுத தொடங்கிய பிறகு பல செய்திகளை, பல தரவுகளை துருவி ஆய்ந்து அறிய வேண்டி இருந்தது. திருக்குறள் இந்திய தத்துவ நூல்களிலே வைதீகம், அவைதீகம் என்று இரு பிரிவாக பிரிக்கின்றார்கள். அது ஒரு அவைதீக நூல், அதாவது வேத மறுப்பு நூல். ஒரு வேத மறுப்பு நூலை போய் ஒருவர் எப்படி சாஸ்திர பிரிவாக சொல்ல முடிகிறது? அது ஏதேனும் அதற்கு தருக்கவியலிலே ஏரணங்கள் அரண் செய்கின்ற தரவுகள் இருக்கின்றனவா என்று பார்த்தால் ஒன்றுமே இல்லை. ஆக ஒன்றுமே இல்லை என்பதை மறுத்துரைப்பதற்காக பல தரவுகளை தேடி அதனை மறுத்துரைக்கின்ற பணி ஒன்று. அடுத்ததாக காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவில் இருந்த பொழுது டால்ஸ்டாய் அவருக்கு வள்ளுவரை அறிமுகப்படுத்தியிருக்கின்றார்.
கொல்லாமை, இன்னா செய்யாமை என்ற இரண்டு அதிகாரங்களையும் தன் கைப்பட எழுதி அவற்றின் ஆங்கில மொழியாக்கத்தையும் எழுதி டால்ஸ்டாய் மடல் அனுப்பியிருக்கின்றார். அந்த மடல் முன்னர் என்னிடம் இருந்தது. பிறகு அது தரவு எங்கோ சீர்கெட்டு போய்விட்டது, கிடைக்கவில்லை. பிறகு துருவினாலும் கிடைக்கவில்லை. ஆனால் அந்த இடைப்பட்ட நேரத்தில் நிறைய பேர் கிளம்பி டால்ஸ்டாய் அப்படி ஒரு கடிதமே எழுதவில்லை, Gandhi க்கு திருக்குறளே தெரியாது என்று நிறைய இணையத்தில் போட ஆரம்பித்து விட்டார்கள். Gandhi க்கு தமிழே தெரியாது. ஒரு எழுதுகிறார் ராமச்சந்திர குஹா என்ற ஒரு பெரிய வரலாற்று ஆசிரியர் தான். அவர் சொல்றார், perhaps he has self-tutored him when he was in ship by some books. I hope maybe he have got from Higginbotham's என்று எழுதுகின்றார். சொந்தமாக அவர் படித்திருப்பார். அதுவும் கப்பல்ல போகும் பொழுது பொழுது போகாமல் படித்திருக்கலாம். அவர் ஹிகின்பாதம் ஏதாவது அந்த நூலை அனுப்பியிருக்கலாம் என்று அவ்வளவு பெரிய வரலாற்று ஆசிரியர் எழுதுகின்றார். ஆனால் Gandhi யடிகள் தில்லையாடி வேதியன் பிள்ளை என்ற ஒரு வைர வியாபாரியிடம், ஜோஹான்ஸ்பர்க்கில் இருந்த வைர வியாபாரியிடம் தேடி போய் தமிழை கற்றார், தொடர்வண்டியிலே போய் தமிழை கற்றார் என்ற செய்தியை துருவி அதனுடைய தரவுகளை தேட ஒரு ஆறு திங்கள் எனக்கு சென்றன. அந்த தில்லையாடி வேதியினுடைய மூத்த மகன் தட்சிணாமூர்த்தி என்ற பெயருடையவர் என்னுடைய வீடியோ படக்கருவி எடுத்துக்கொண்டு சென்று அவரிடம் ஒரு காணொலியை நிகழ்த்தி பல தரவுகளை தட்சிணாமூர்த்தி அவரிடம் திரட்டினேன். நல்ல வேளையாக அவர் ஒரு ரெண்டு இரண்டு ஆண்டு காலம் இருந்தார். பிறகுதான் அவர் தவறிவிட்டார். Gandhi யடிகள் நூத்தி இருபது மடல்கள் இருக்கின்றார் தில்லையாடி வேதியன் பிள்ளைக்கு. அந்த நூத்தி இருபது மடல்களையும் இந்த பிள்ளை, தலைச்சன் பிள்ளை, தருதலை பிள்ளை தொலைத்து விட்டது தலைமை ஆசிரியர். ஆக அந்த தொடர்பை வலியுறுத்துவதற்கு ஏதோ ஒன்று இரண்டு மடல்கள் கிடைத்தன. வேதியன் பிள்ளைக்கும் Gandhi க்கும் தொடர்பு உண்டு நிலைநாட்ட வேண்டியிருக்கிறது. என்ன சொல்லணும்னா அண்ணனுக்கும் தம்பிக்கும் தொடர்பு சொல்லக்கூட அரண்கள் கேட்பார் போல் இருக்கிறது. அந்த மாதிரி உலக அந்த வாத முறை, வாத எதிர்வாத முறை உண்மைகளை மறைக்கிற முறையாக இருக்கின்றது. ஆக தில்லையாடி வேதியன் பிள்ளையை கண்டு துருவி அறிந்து அவருடைய பேரன் லண்டனில் இருக்கின்றார் இப்பொழுது. அந்த லண்டனில் இருக்கின்ற பேரனையும் தொடர்பு கொண்டு அவரிடமும் ஒரு கட்டுரை வாங்கி, அது Gandhi யடிகள் தமிழ் படித்தார். தமிழை படித்ததை எதற்காக என்றால் thirukural மேலே இருக்கின்ற ஒரு பிரேமையினாலே, ஒரு அன்பினாலே, ஈர்ப்பினாலே படித்தார். ஆக thirukural தெரிந்ததுனாலதான் Gandhi யடிகள் தமிழ் படிக்க வந்தார். அது மட்டும் இல்லை, இன்னும் ஒருபடி மேலே போய் அவர் தன்னுடைய மூத்த மகனுக்கு எழுதுகின்றார். கொஞ்சம் தருதலை பிள்ளையாக அந்த மூத்த மகன் தெரிந்து கொடுத்த எழுதுகின்றார், நீ உருப்பட வேண்டும் என்றால் தமிழ் படி. நான் தமிழ் படித்தேன், தமிழ் படித்ததோடு நிறுத்தவில்லை, நான் இங்கே டால்ஸ்டாய் ஆசிரமத்திலே தமிழ் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். Gandhiji was a Tamil tutor in the Tolstoy farm.
செய்தி. டால்ஸ்டாய் பண்ணையில Tamil ஆசிரியராக ஆறு மாத காலம் அந்த பிள்ளைகளுக்கு Tamil சொல்லி கொடுத்திருக்கின்றார். Gandhi யர்கள் Tamil படித்தார், குறள் படித்தார், குறள் மேலே அபார பிரமை கொண்டிருந்தார். தமிழை படித்தால் மென்மையாகலாம். நான் கஸ்தூர்பாயிடம் பலதான் முரட்டுத்தனமாக நடந்து கொண்டேன், இப்பொழுது நான் மென்மை அடைவதற்கு thirukkural காரணம் என்று தன்னுடைய மூத்த மகனுக்கு Gandhi கடிதம் எழுதியிருக்கின்றார். Gandhi ஒரு முரடர், சுபாவத்திலே மகா முரடர். அந்த முரடர் மென்மையாவதற்கு thirukkural பயன்பட்டிருக்கிறது, அதை பதிவு செய்திருக்கின்றார். ஆக எவ்வளவு தரவுகளை தேடி திரட்ட வேண்டியிருக்கிறது. அந்த இணையத்தில் மட்டும் என்ன செய்கின்றார் என்றால், தமிழனுக்கு ஆக்கமாக தமிழுக்கு ஆக்கமாக ஏதேனும் தரவுகள் இருக்குமே ஆனால் தேடி போய் அவற்றை அழிக்க வேண்டும் என்றே ஒரு கூட்டம் இருக்கு. வாரா பாரதியாரை பற்றி ஒரு புத்தகம் எழுதினார், சின்ன புத்தகம் தான், யாரும் படித்ததில்லை. ஆனா வாரா சொன்ன அந்த கருத்துக்கள் அப்படி உலகிட்டே நூறு வருஷமா உலகிட்டு பல கருத்து தவறு. வாரா சொன்ன ஒரு கருத்து சொல்றேன், பாரதியார் தான் முத முதல்ல பண்டிதர் வட்டத்தில் இருக்க தமிழா பாமரருக்கு கொண்டாந்தார். பச்சை பொய். பாமரருக்கு கொண்டாந்து வள்ளலார், படுக்கவோ பழம் பாயில்லை என்று சொன்ன வள்ளலார். அந்த வள்ளலாரை விஞ்சுகின்ற வேலை இன்னும் பாமரர் கொண்டு போகணும் கோபாலகிருஷ்ண பாரதி. கோபாலகிருஷ்ண பாரதி நந்தனார் சரித்திர கீர்த்தனை படித்தவனாவது பாமரனுக்கு Tamil கிடைக்கவில்லை என்று சொல்லுவானா? அதற்கு அடுத்தது மாயிரம் வேதநாயகம் பிள்ளை. ஆக பாமரனுக்கு எப்பொழுதோ கொண்டு வந்து விட்டார். வாரா தெரியாம இன்னும் அந்த கருத்து உலவிக் கொண்டிருக்கிறது. இதுதான் இன்ஃப்ளூயன்ஸ், செல்வாக்கு. இப்ப இந்த புத்தகம் வந்து நல்ல செல்வாக்கு, ஒரு நல்ல இன்ஃப்ளூயன்ஸை உண்டாக்கும். இந்த புத்தகத்தை படித்தவர்கள் இன்னும் நூறாண்டு காலம் பல கருத்துக்களை உலவிடுவார்கள். உதாரணமாக வள்ளுவர் த பைனரி கான்செப்ட் என்று சொல்கின்ற அண்ணா பல்கலைக்கழக பேராசிரியர் வந்திருக்கின்றீர்கள். இருமை கோட்பாடு, இன்னைக்கு கணினிக்கு அடிப்படையானது இருமை கோட்பாடு அல்லவா? அந்த இருமை கோட்பாட்டை வள்ளுவர் தன்னுடைய thirukural ல கையாண்டிருக்கின்றார், பயன்படுத்தியிருக்கின்றார். இருமை கோட்பாட்டு வள்ளுவருக்கு தெரிந்த ஒன்று, அவர் பயன்படுத்திய ஒன்று என்ற செய்தி இனிமே உலவும். இருமை கோட்பாடு மட்டுமல்ல, ஃபஸ்ஸி லாஜிக், ஃபஸ்ஸி லாஜிக் thirukkural ல இருக்கு, சான்றாதாரம் இருக்கு, சான்றாதாரங்கள் தரவுகள் கொடுத்திருக்கேன். ஃபஸ்ஸி லாஜிக் thirukkural ஏ இருக்குப்பா, இந்த உதாரணம் சொல்றப்பா என்று சொல்ல முடியும். இது இன்ஃப்ளூயன்ஸை உண்டாகும். அது மட்டும் இல்ல, அறிவு என்பது ஐரோப்பியர்களுக்கு சொந்தம் என்றுதான் இன்றைக்கு வரைக்கும் நினைத்து நம்மளாம் அடிமைகள் தானே நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அறிவு என்பது ஐரோப்பியர்களுக்கு சொந்தமானதே அல்ல, ஐரோப்பியர்களுக்கு அறிவே சொந்தமானதல்ல என்று கூட நாம் சொல்லலாம். அந்த வகையில் பொய்மைகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். சொல்கின்றார்கள், பகுத்தறிவை சாக்ரட்டிஸ் தான் உருவாக்கி விட்டார், ஏன் என்று கேள்வி கேட்க வேண்டும் என்பதை சாக்ரட்டிஸ் தான் உண்டாக்கினார். பச்சை பொய் சொல்கின்றார். சாக்ரட்டிஸும் பிளேட்டோவும் தான் ஏன் ஏன் என்று கேட்டு அந்த ஏன் என்ற கேள்வி முறையை உருவாக்கினார்கள். The question answer teaching strategy அதை வள்ளுவர் உண்டாக்கியிருக்கார். அது ஒரு சாப்டர்.
Question answer teaching strategy Valluvar. இது வள்ளுவரோட இல்லை, அதுக்கு முன்னாடியே tholkappiyam செப்பும் வினாவும் வழாலோம்பல், வினாக்கள வகைப்பாடு கொடுக்குறான். இது நம்ம சொத்து. ஐயாயிரம் ஆறாயிரம் ஆண்டுகளாக வினாக்களும் விடையும் நம்முடைய தர்க்கவியல் முறை என்பது இந்த புத்தகத்தில் இருக்கு. அது வள்ளுவர் எப்படி செம்மையா கையாண்டிருக்கான். அப்படி இந்த புத்தகத்தை படிக்காட்டி கூட இந்த கருத்துக்கள் அது அந்த செல்வாக்கு உலவி கொண்டிருக்கும். அந்த வகையில பல கருத்துக்களை திரட்டி எனக்கு நம்ம எழுதுனதை நம்மளே வந்து ஒரு ஆஹா பேஷ் பேஷ் அருமையெல்லாம் சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. ஆக இது உண்மையிலே ஏற்றது தானா, இது தேவைதானா என்பதை அடுத்தவர்களை கேட்கணும். அதுவும் ஆங்கிலத்தில் எழுதுகிறோம், ஆங்கிலம் வல்ல வல்லுநர்களையும் கேட்கணும். அதனால நான் என்னுடைய அதாவது ஆங்கிலத்தை ஃப்ரெண்ட் பிலாசபர் கைடு என்பார்களே, நண்பராக வழிகாட்டியாக நல்ல அமைச்சராக திகழ்ந்த ஜார்ஜ் ஹார்ட், இன்றும் திகழ்ந்து வருகின்ற ஜார்ஜ் ஹார்ட் அவரிடம், என்னுடைய அறிவு துணைவர் ஜார்ஜ் ஹார்ட் அவர்களுக்கு இதனுடைய மென் படியை அனுப்பி இதற்கு ஏதாவது தகுதி உண்டா, வெளியிடலாமா, உங்கள் இசைவு தேவை அப்படிதான் கேட்டேன். பெரும்பாலும் மின்னஞ்சலுக்கு விடையே அளிக்க மாட்டார். ஜார்ஜ் ஹார்ட்டுக்கு பல மின்னஞ்சல்கள் அனுப்பி வாசை கொய்யா அவர்கள் என்ன மரமில்லை இந்த ஜார்ஜ் ஹார்ட்டு எனக்கு விடை அளிக்க ம மறுக்கிறார்கள். அவருடைய தப்பு இல்லைங்க. அமெரிக்காவில் மூத்த பேராசிரியர்கள் ஆமை ஓட்டுக்கொள்ளே அவர்கள் தங்களை ஒரு அந்த they will put themselves in nutshell, உள்ள ஒழுகிக்குவாங்க, வெளியில தொடர்பு கொள்ள மாட்டாங்க. நான் வந்து முயன்று நான் உங்களுக்கு விடையளிக்க சொல்றேன்னு சொல்லி அப்புறம் முயன்ற பிறகு வாசைக்கு அவர்களுக்கு ஒரு மடல் எழுதுறாரு. அப்பேற்பட்ட ஜார்ஜ் ஹார்ட்டு இதை படித்து ஒரு வாரத்திலே சொல்றாரு, உண்மையிலே என்ன ஒண்ணுமே செய்ய முடியல, அந்த நீங்க அனுப்புனது என்னை என்னவோ செய்ய ஆரம்பிச்சிருச்சு, அவ்வளோ சிறப்பா இருக்கு, நீங்க வெளியிடணும், நான் உங்களுக்கு முன்னுரை தரேன், ப்ரிஃபேஸ். இந்த முன்னுரை யார் தருவான்னு கேட்டா இந்த புத்தகத்தோட கருத்தை முன்மொழிகிறவங்க தான் முன்னுரை தருவாங்க. அணிந்துரை யார் வேணாலும் தரலாம். ப்ரொஃபேஸ்னு ஒருத்தன் கொடுக்குறான் ஆங்கிலத்தை, அவன் இந்த புத்தகத்துக்காக இருக்கிறான், he is also an advocate for this project அப்படின்னு அர்த்தம். ப்ரொஃபேஸ் கொடுத்தார் அவர். இது வெளி வரணும். வள்ளுவன் பாருங்க அங்கிருந்து சொல்றான், ரெண்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ஆண்டுக்கு முன்னால சொல்றான், தவம் மறைத்து அல்லவை செய்தல் புதல் மறைத்து வேட்டுவன் புல் சிமிழ் தற்றால். நீங்க புரிஞ்சுக்குவீங்க, நான் என்னன்னு விளக்க வேண்டிய தேவையில்லை. இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ஆண்டுக்கு முன்னால அங்கிருந்து நம்மளை எச்சரிக்கிறாங்க. எவ்வளவு தொலைநோ, இப்படி தொலைநோக்குடைய கவிஞரை பார்க்க முடியாது. அதனால அதை வெளியிடுறதுக்கு கவிப்பேரரசு ஏன் அவருடைய துணையை நாடினேன் அப்படின்னா, அந்த வள்ளுவருடைய கொள்ளு பேர். வள்ளுவர் சொல்றாருல, மலரினும் மெல்லிது காமம் சிலர் அதன் செவ்வி தலைப்படுவார். அந்த மலரினும் மெல்லிய பண்பை எனக்கு தெரிந்து சங்க இலக்கியத்துக்கு பிறகு இந்த ரெண்டாயிரம் ஆண்டுல சங்க இலக்கியத்துக்கு பிறகு அந்த மலரினும் மெல்லிய தன்மையை ரெண்டே ரெண்டு பேர் தான் சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் பாரதிதாசன், இன்னொருத்தர் Vairamuthu.
வைரமுத்தை ஏன் கவி பேரரசுன்னு சொல்லணும்? பேராசிரியர்லாம் நீங்க சிந்திக்கணும். ஏன் கவி பேரரசுன்னு சொல்லணும்? ஏன் சொல்லணும்னா, தமிழ்ல அகமும் உண்டு புறமும் உண்டு. அக இலக்கியத்துல மிகச்சிறந்த புலவர்கள் புறத்துல ரொம்ப பெரிய பணியாற்றதா சொல்ல முடியாது. புறத்துறையில நிறைய எழுதின புலவர்கள் அகத்துல எழுதினா சொல்ல முடியாது. ஆனா ஒரு பக்கம் போர் முழக்கு சூறாவளி, இன்னொரு பக்கம் அந்த மெல்லிய காதல். இந்த ரெண்டையும் சொன்ன ரெண்டே கவிஞர்கள் பாரதிதாசன் Vairamuthu தான். எல்லா கவிஞர்களையும் பாருங்க, ரெண்டும் சங்க இலக்கிய அகப்பாடலுடைய மென்மையை கொண்ட அந்த ஒரே கவிஞர் Vairamuthu தான். நீங்க நினைச்சு பாருங்க, நினைச்சு பாருங்க, பூ பூக்கும் ஓசை என்னைக்கா திரைப்பட பாட்டுக்கு வருமா? உயிர் உருகும் சத்தம் திரைப்பாடலுக்கு வந்திருக்கா? இவ்வளவு மென்மையா யார் சொல்லியிருக்காங்க? அதனால இந்த கவி பேரரசு தான், இந்த வள்ளுவருடைய கொள்ளு பேரன் தான் மிக அருமையா. ஒன்றும் இல்லை, அந்த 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 பார்க்குறப்ப ஒரு முரடர் மாதிரி தெரிகிறார் பாருங்க. அந்த அந்த மென்மையை பாருங்க, அவரோட மென்மையை நான் பார்த்தேன் அந்த இணையத்துல. நண்பன் கூட திரைத்துறையில பணியாற்றின நண்பன், ஆறு நண்பன், உடலம் இல்லாம இருக்கிறான். யாரு? பாரதி ராஜா. அங்க போய் உட்கார்ந்துட்டு தென்மேற்கு சீமையிலே தேனி நகர் வீதியிலே பால் பாண்டியா வந்தவனே பாடுறாரு. என்ன என்ன மென்மை, என்ன அருமை. நான் அழுதுட்டேன் அதை கேட்டு. ஒரு நண்பனுக்கு இதை விட சிறந்த ஒரு பரிசு இருக்கவே முடியாது. அப்பேற்பட்ட மென்மைக்கு சொந்தக்காரர். அதனால இவரை தவிர உலகத்துல வேற யாருமே இந்த நூலை வெளியிடுறதுக்கு தகுதி உள்ளவங்க கிடையாதுங்கிறது தெள்ள தெளிவா இந்த காரணங்களால, சும்மா உயர்வுச்சாலோ அல்ல அன்பினாலேயோ கழுதகை அன்பினாலோ உழுவல் அன்பினாலோ அல்ல, இந்த காரணங்களால நான் கருதுறேன், பெருமை அடைகிறேன். Vairamuthu வோட காலத்துல நானும் இருந்தேன். என்னுடைய கால சமகால கவிஞர் Vairamuthu கவிப்பேரரசன் நாங்கள் போற்றுவது சும்மா அவர் ஏதோ புகழணுங்கிறதுக்காக இல்லை. ஏன்னா இவருடைய பாடல்கள் எல்லாம் திரைப்பாடல்கள்லாம் இசை இல்லாமே நம்ம வந்து ஆழமா போய் ஆராயலாம். இசை தேவையில்லை. இசை இன்னும் சொல்ல போனா சுமையா இருக்கு, வேஸ்ட் லக்கேஜ். அவருடைய கவிதைக்கு இசை அமைப்பு என்பது வேஸ்ட் லக்கேஜ். ஒரு உதாரணம் சொல்றேன். இவ்வளவு அழகா ஆழமா நுணுக்கமா நளினமா பாரதிதாசன் சொல்லுவானே, நுண்துளி அழி அணிச்சம்பவும் நோகாத உணிந்து செல்லும் மென்மையோட இருந்த இவருடைய கவிதை வரிக்கு விக்கலும் விசும்பலும் முக்கலும் முனகலும் எப்படி ஐயா திரைப்படனையா இருக்க முடியும்? அது அவமதிப்பு தானே தவிர அது மதிப்பு அல்ல. அந்த வகையில் ஒரு மாபெரும் கவிஞனை திரைத்துறையிலையோ கவித்துறையிலையோ மாபெரும் சாதனைகளை செய்த மிகப்பெரிய கவிஞர் வந்து இந்த நூலை வெளியிட்டது உண்மையிலே ஒரு மிக பெரும் பேராக கருதுகின்றேன்.